சேது 96 97ல ஆரம்பிக்கப்பட்டு 99 டிசம்பர்ல படம் ரிலீஸ் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷம் அந்த படம் ப்ராசஸ் போகுது. முதல்ல டி நகர்ல அவருடைய நண்பருடைய இடத்துல ஆஃபீஸ் போட்டிருந்தாங்க, சாதுல்லா ஸ்ட்ரீட்னு நினைக்கிறேன். அதற்கு பிறகு ஜெமினி பார்சன்ல ஆஃபீஸ் இருந்துச்சு. அதற்கு பிறகு படம் ரிலீஸ் ஆகுறப்ப டேரக்டர்ஸ் காலனி கோடம்பாக்கத்தில் ஆஃபீஸ் மாறிச்சு. 3 இடங்கள்ல ஆஃபீஸ் இருக்கு. ஒரு 3-4 வருஷம் படம் போகுது. பண தட்டுப்பாடு, சொன்ன பணத்தை வந்து எடுக்க முடியல. ஒரு கொண்டு வந்த பணம் வந்து ஒரு ஷெட்யூல் ஃபர்ஸ்ட் ஷெட்யூலுக்கே காலியாகி போச்சு. அப்புறம் பணம் திரட்ட ஒரு 10 நாள் ஷூட்டிங் போக, அப்புறம் நிப்பாட்ட, இப்படிமா இப்படிமா எடுத்து எடுத்து ஒரு வழியாக ஒரு 3 வருஷத்துல படத்தை முடிச்சிட்டாங்க. படத்தை முடிச்ச பிறகு பிஸ்னஸ் ஆக மாட்டேங்குது. பல இடங்கள்ல போட்டு பார்க்குறாங்க, பல பேருக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் காட்டுறாங்க, படம் வந்து பெருசாக பிஸ்னஸ் ஆகலை. அதுக்கு பிறகு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் டாக்டர் ஒருத்தர் வர்றாரு. வந்த பிறகு அவர் தான் ரிலீஸ் பண்றாரு.
அது படம் எடுத்து முடிச்சது 99.
98லேயே முடிச்சிட்டாங்க. 97 98லேயே முடிஞ்சிச்சு.
98லேயே படம் முடிஞ்சு. ஒரு வருஷமா தேட்டர் கிடைக்கல.
ஒரு ப்ரீவியூவே கிட்டத்தட்ட ஒரு 100 ஷோ போட்டிருப்பாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் ஷோவே 100 ஷோ போட்டிருப்பாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் வருவாங்க, பார்ப்பாங்க, நல்லா இருக்கு படம், ஆனால் Climax அப்படி இப்படி ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுறது.